ஹாய்ப்பா, இல்லை என்ன பண்ணுறீங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களாப்பா? பார்க்கும் போதே தெரியும் இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு. நவராத்திரி 3வது நாள் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க அங்காளம்மன் கோவிலுக்கு நம்ம பண்ண பூஜைகள் என்னென்ன பண்ணோம், பிரசாதம் என்ன பண்ணோம், எப்படி எப்படி பூஜை நடந்தது, அந்த கோவிலில் என்ன சிறப்பு அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகும்போதே பாருங்கள், அம்மாவுக்கு அபிஷேகம் நடந்துட்டுருக்கு. அதாவது வருஷம் வருஷம் நடக்கிற அந்த நவராத்திரி 9 நாளில் 3வது நாள் வராகி அம்மன் அலங்காரத்தை அங்காளம்மனுக்கு பண்ணுவாங்க. இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த அவதாரம், அந்த வராகி அம்மன் அலங்காரம் பண்ணுறாங்களே, அந்த 3வது நாள் பூஜையை அப் டு டேட் நம்ம வந்து அந்த அன்னைக்கு உண்டான செலவை நம்ம ஏற்றுப்போம். ஸோ அதனால் அன்னைக்கு நம்மளோட பூஜை தான். அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா காலையிலே அபிஷேகம் அம்மாவுக்கு பண்ணுறோம், வந்துருங்கம்மா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த திருநங்கைகள் சகோதரிகள் தான் இந்த கோவில் நடத்துகிறாங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. அவங்க பூஜை நடத்துகிற விதத்தை பார்த்திங்கன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நம்ம கேட்குற வரத்தை அள்ளி கொடுப்பாங்க. அதுவும் இந்த எஸ்பெஷலி இந்த பொண்ணு பாருங்கள், பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்கல்ல, இவங்க பேர் அஸ்வினி. அவ்வளோ அந்த அந்த சின்ன வயதில் இந்த பூஜை மந்திரங்கள் சொல்லி அந்த ஒரு அபிஷேகம் பண்ணி அந்த வேலைகளையும் எல்லாமே அவ்வளோ சுறுசுறுப்பாக பண்ணுவாங்க. அவ்வளோ நல்ல பொண்ணுங்க. சரி, ஓகே, நம்ம வாங்க. அம்மனுக்கு வந்து பார்த்திங்கன்னா பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், அப்புறம் இளநீ அபிஷேகம், அப்புறம் வந்து இப்போ குங்கும அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், திருநீர் அபிஷேகம்னு இப்படி அபிஷேகம் நிறைய பண்ணாங்க. அப்படியே பால் அபிஷேகம் பண்ணி பால் கொடுத்தாங்க பிரசாதமாக. அந்த நேரத்தில் குடித்தோம், அவ்வளோ சிறப்பாக இருந்தது. எங்கள் கூட இன்றைக்கி ஏஞ்சலினாவும் வந்திருக்காங்க. ஸோ ஏஞ்சலினா போய் எங்கே போனாலும் நம்மக்கிட்ட வந்துருவாங்க. ஏன்னா நம்ம வீட்டு பக்கத்து வீட்டு குழந்தை தான் ஏஞ்சலினா. நிறையா பேருக்கு அந்த கொஸ்டின் இருக்கும். அவங்க பக்கத்து வீட்டு குழந்தை, நம்ம வீட்டு குழந்தை மாதிரி நம்ம வளர்க்குறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. சரி, ஓகே, இன்றைக்கி அவங்களும் நம்ம கூட வந்தாங்க. எனக்கு ஏதோ அவங்க கூட வந்தால் எனக்கு ஏதோ ஒரு சாமியே என் கூட வந்திருக்க மாதிரி நான் ஒரு ஃபீல் பண்ணுவேன். ஏன்னா குழந்தையும் தெய்வமும் ஒன்றும் இல்லையா, குழந்தைங்கிறது தெய்வத்துக்கு சமம் இல்லையா, அது மாதிரி. ஓகே, பூஜை வந்து பார்த்திங்கன்னா காலையில் அபிஷேகங்கள்லாம் அப்படியே சூப்பராக வந்து மனசுக்கு திருப்தியாக பண்ணியாச்சு. அம்மாவுக்கு வந்து அபிஷேகம் பண்ணும்போது அவ்வளோ ஒரு சிறப்பு. இந்த கோயிலோட சிறப்பு என்னன்றதை நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக இந்த அஸ்வினின்ற இவங்களே சொல்லுவாங்க, அதை நீங்கள் கேளுங்க. பாருங்கள், இப்போ பண்ணக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா திருநீர் அபிஷேகம். இப்போ பண்ணக்கூடியது பஞ்சாமிரத அபிஷேகம் நடந்துகிட்ருக்கு பாருங்கள். இந்த பஞ்சாமிரத அபிஷேகத்தை அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே அம்மா கையில் வச்சு அந்த பஞ்சாமிரதம் எடுத்து பிரசாதமாக கொடுத்தாங்க. நீங்கள் குழந்தை வரம் வேண்டுன்றவங்க, வீட்டில் கடன் பிரச்சனை, ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வீட்டில் சண்டை சச்சரவாக இருக்குது, கணவன் மனைவிக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது அப்படின்ற அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா இந்த தாய்கிட்ட வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக அவ்வளோ இதாக நடத்தி கொடுப்பாங்க. இப்போ நான் வந்து பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா 2வது வருஷம் பூஜை பண்ணுறேன். போன வருஷம் தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். இந்த வருஷம் 2வது வருஷம் பூஜை நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். பூஜை இந்த 3வது நாள் பூஜையை நான் ஏற்றிருக்கோம். ஸோ போன வருஷத்துக்கு இந்த வருஷம் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறைந்த காலமாக அந்த சனி பெயர்ச்சி நடந்ததுலேருந்து பார்த்திங்கன்னா வந்து எனக்கு வந்து நடக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அஷ்டம சனி. ஸோ அந்த அஷ்டம சனியில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இந்த பிரச்சனைகளை எல்லாத்தையும், எவ்வளோ பிரச்சனை வருதா வந்தாலும் அதை எல்லாத்தையும் தாங்கிக்கக்கூடிய சக்தியை கடவுள் கொடுத்துருக்காரு. கடவுள் அந்த அம்மா கொடுத்துருக்காங்க. வராகி தாய் வந்து நம்ம வீட்டு எங்கள் வீட்டில் இருக்காங்க, நம்ம வீட்டில் இருக்காங்க அம்மா.
இதில் வந்து ஒன்று அதுதான், இந்த நம்ம வீட்டில் இருக்காங்க, என்னடா நம்மளுக்கு இந்த அஷ்டம சனியில் இப்படி நடக்குதே, இந்த கடவுள் என்ன அந்த மாதிரி நினைக்கக்கூடாது. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை நான் ஃபேஸ் பண்ணி தாங்கிக்கக்கூடிய சக்தியை அந்த அம்மா எனக்கு கொடுத்துருக்காங்க. இந்த அஷ்டம சனியில் கண்டிப்பாக நான் மீண்டு நல்லபடியாக வருவோம் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. நான் மிகப்பெரிய வேண்டுதல் அந்த அம்மாட்ட வச்சுருக்கேன். கண்டிப்பாக அதை நடத்தி கொடுப்பாங்கன்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது. நீங்களும் உங்களுக்கு வேண்டிக்கோங்க. இப்போ நடக்கிறது பாருங்கள், குங்கும அபிஷேகம் நடந்துட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி இந்த அபிஷேகத்தெல்லாம் நம்ம கண்ணில் பார்க்கறதுக்கு அவ்வளோ நம்மளுக்கு ஒரு குடுப்பனை வேணும். ஸோ இதையும் நீங்களும் பாருங்கள், கண்டிப்பாக பார்த்துட்டு உங்கள் வேண்டுதல்களை இந்த அம்மாட்ட வைங்க, கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பாங்க. இவங்க வந்து எங்கே இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, தாதகாப்பட்டி அம்மாலேரி ரோட்டுக்கு நுழையிற அம்மாலேரி ரோடு, தாதகாப்பட்டி சேலம் மாவட்டத்தில் தாதகாப்பட்டின்ற ஏரியாவில் அம்பாள் ஏரி அப்படின்ற அந்த இடத்துல நுழையிற இடத்துல முன்னாடியே இருப்பாங்க. அது அமாவாசை பௌர்ணமி பூஜை, அமாவாசை பூஜை, பௌர்ணமி பூஜை, பிரதோஷம், அதே மாதிரி இது ராகுகால பூஜை இங்கே எல்லாமே நடக்குங்க. அது அமாவாசை நாளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலில் பாருங்கள், நான் ஒரு கருப்பு கயிறு கட்டியிருப்பேன் பாருங்கள், அதெல்லாம் அங்கே போய் அவங்கள்ட்ட தான் கட்டிட்டு வரும். அன்றைக்கி நிம்மதியாக தூக்கம் வரும். உண்மையிலே ஒரு பவர் இருக்குங்க. அந்த குங்குமத்தை அள்ளி கொடுக்குறாங்க. நான் அதை அப்படியே பத்திரமா வாங்கி எல்லோரும் எடுத்துக்கோங்கப்பா, எடுத்துக்கோங்க, எடுத்துக்கோங்க, தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். இந்த குங்குமத்தை எல்லோரும் எடுத்துக்கோங்க. நானும் உங்களுக்காக வேண்டிக்கிறேன். நம்ம எப்போவுமே நமக்காக ஒரு விஷயத்தை வேண்டுறதை விட மற்றவங்களுக்காக நம்ம வேண்டும் போது அந்த பிரார்த்தனை உண்மையிலே ரொம்ப ரொம்ப பலிக்கும் அப்படின்றது ஐதீகம் சொல்லுவாங்க. அதனால் கண்டிப்பாக உங்களுக்காக, என் உறவுகளாகிய உங்களுக்காக நான் கண்டிப்பாக வேண்டிக்கிறேன். நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, உங்கள் பிரச்சனையெல்லாம் தீர்த்து கொடுப்பாங்க. இன்றைக்கி பாருங்கள், திருநீர் அபிஷேகம் நடக்குது. திருநீரை வச்சு அந்த அம்மா அந்த திருநீரையும் எடுத்து அந்த பொண்ணு என்கிட்ட கொடுப்பாங்க. திருநங்கைகள் நடத்துகிறாங்க அப்படின்னும் போது அந்த இடத்துல வந்து சில பேர் இன்னமுமே திருநங்கை சகோதரிகளை பற்றி தவறாகவே சொல்லிட்டு இருக்காங்க. திருநங்கைகள் நல்லவங்க நிறைய பேர் இருக்காங்க, சாதித்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதனால் இந்த கோவிலை நடத்துகிற அந்த திருநங்கை சகோதரிகளுக்கு எல்லாருமே ஒரு வாழ்த்து தெரிவிங்க, மனமார்ந்த நன்றியை தெரிவிங்க. அவ்வளோ அழகாக இந்த கோவிலை நடத்தி, இந்த சின்ன பொண்ணு எவ்வளோ அழகாக நடத்துது பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பொண்ணு அஸ்வினி. மந்திரங்கள்லாம் அவ்வளோ இதாக சொல்லுவாங்க. அவங்களும் இதில் பேசியிருப்பாங்க, கடைசியாக வரும் பாருங்கள். குங்குமமும் திருநீரையும் குங்குமத்தையும் ஒரு 2 கையில் வச்சுட்ருக்கேன். ஒரு கவர் கொடுத்தாங்க, வாங்கி வச்சுக்கிட்டேன். ஸோ எல்லோரும் நல்லபடியாக கும்பிடுங்க பாருங்கள். இந்த நவராத்திரி பூஜை யார் யார் நீங்கள் எல்லாமே நவராத்திரி பூஜையை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்றதையும் சொல்லுங்கள். இப்போ எல்லோரும் நிறைய பேர் கேட்பீங்க, நீங்கள் புரட்டாசி மாதம் நான்வெஜ் சாப்பிடுவீங்களா, நவராத்திரி நான்வெஜ் சாப்பிடுவீங்களா அப்படின்னு கேட்பாங்க. நான் புரட்டாசி மாதம் நாங்கள் இது வரைக்கும் ஃபாலோ பண்ணது இல்லைங்க. நாங்கள் வந்து அந்த மாதிரிலாம் நவராத்திரிக்கு வந்து விரதம் இருக்கிறது அந்த மாதிரி நான் பண்ணதில்லை. ஒரே ஒரு தடவை பண்ணியிருக்கேன். இந்த கதையை மட்டும் சின்னதாக சொல்லிடுறேன். எனக்கு வந்து குழந்தை பாக்கியம், கல்யாணம் ஆகி 3 வருஷமாக குழந்தை இல்லை. ஸோ குழந்தை இல்லை அப்படின்ற அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நவராத்திரி 9 நாள் பூஜையுமே 9 நாள் வீட்டு பக்கத்தில் பண்ணாங்க. அந்த ஒரு நைட்டு நேரத்தில் வந்து ஒரு பூஜை, நைட்டில் ஃபுல்லாக கண் விழிச்சே இருக்கணும்.
நைட்டு ஃபுல்லாக கண் முழிச்சே இருக்கணும். அந்த கண் முழிச்சிட்டு அவங்க ஒரு அரிசியில் செஞ்ச ஒரு பலகாரம் ஒன்று கொடுப்பாங்க. அதை தான் நம்ம நைட்டுக்கு சாப்பிட்டுக்கணும். விரதம் இருந்து அந்த உணவை தான் சாப்பிட்டுட்டு அந்த ஒரு 3 நாளாக 4 நாளாக மட்டும், 3 நாள் நினைக்கிறேன், நைட்டு ஃபுல்லாக கண்ணு முழிச்சு பகலில் தூங்கிக்கலாம், நைட்டு கண் முழிச்சு விரதம் இருந்து அந்த அவங்க கொடுக்குற அந்த பிரசாதம் மட்டும் சாப்பிட்டு நம்ம வந்து அந்த பூஜையை நடத்தணும். ஸோ அந்த பூஜையில் கலந்துக்கணும். அப்படி இருந்தால் நம்மளுக்கு உண்மையிலே சிறப்பான வந்து குழந்தை பாக்கியம்லாம் கிடைக்கும்னு சொல்லி அந்த நாள் சொன்னாங்க. நான் வந்து எனக்கு அது இன்னமும் சற்று ஒரு ஞாபகம் இருக்குது. அதில் ஒரு சில விஷயங்கள் மட்டும் நான் மறந்துட்டேன், ஆனால் இது ஞாபகம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து எனக்கு குழந்தை பாக்கியம் வந்து நவராத்திரியில் அந்த 3 நாள் நான் பூஜை வேலை விரதம் இருந்து அந்த பூஜையில் கலந்துக்கிட்டேன். எனக்கு அப்போ தான் எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சது. அதனால் நீங்களுமே குழந்தை பாக்கியம் வேணுன்றவங்களும் கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி பூஜையில் வீட்டு பக்கத்தில் நடக்கிற பூஜையில் நீங்கள் போய் கலந்துக்கோங்க. ரொம்ப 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 சிறப்பான ஒரு விஷயம். இதெல்லாம் வந்து அவ்வளோ வெகுவான சிறப்பான ஒரு விஷயம். எனக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இப்போ பண்ணிகிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் அபிஷேகம் பண்ணுறாங்க அம்மாவுக்கு. அங்காளம்மன் அங்கே உட்காந்துருக்கிறது அந்த அங்காளம்மன் தான். ஸோ பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அபிஷேகம்லாம் முடிச்சுட்டேன். முடிச்சுட்டு பிரசாதத்தை வந்து நல்லா ஒருத்தியே செஞ்சேன். எனக்கு ரொம்ப சிறப்பாக, எனக்கு எப்போவுமே இந்த இதுக்கு மட்டும் இல்லைங்க, பிரசாதம் மற்ற எந்த பூஜைனாலும் நான் பிரசாதம் நான் மட்டும் தான் செய்வேன். யாரையும் கலந்து வச்சுக்க மாட்டேன். ஹெல்ப்புக்கு மட்டும் கல்பனா வச்சுப்பேன். வீட்டில் பூஜையை பண்ணிவிட்டு அம்மாவுக்கு பிரசாதம் வச்சுட்டு நேராக கோவிலுக்கு வந்தாச்சு. சாயங்காலம் பூஜை படையல் போட்டாச்சு. ஏன்னா அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வராகி அம்மனை மட்டும் பொறுத்த வரையிலும் பார்த்திங்கன்னா 6 மணிக்கு மேலே சாமி கும்பிடலாமா கும்பிடலாம், 7 மணிக்கு கும்பிடலாமா கும்பிடலாம், 8 மணிக்கு கும்பிடலாமா கும்பிடலாம், 10 மணிக்கு கும்பிடலாமா தாராளமாக கும்பிடலாம். அந்த மாதிரி அந்த அம்மா வந்து இரவு வேளையில் தான் அவ்வளோ சிறப்பான அந்த அம்மாவுக்கு பூஜை பண்ணணும். ஏன்னா பகல்லலாம் தூங்கிடுவாங்க, இரவில் விழித்தெரிப்பாங்க, விழித்துருவாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா இரவில் நம்மளுக்கெல்லாம் காவல் காக்கிற காவலாளி, காவல் தெய்வம் அந்த தாய். அதனால் எனக்கு எங்கள் வீட்டில் கூட பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து எனக்கு யாராவது கெட்ட எண்ணத்தோடு வீட்டுக்குள்ளே நுழைஞ்சாங்கன்னா விட மாட்டாங்க. கெட்ட எண்ணத்தோட வீட்டுக்குள்ளே வந்தாங்கன்னா யாரும் உள்ளே விட மாட்டாங்க. சரி, பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம கொண்டு போனது என்னென்ன கேட்டிங்கன்னா சாம்பார் சாதம் 3 கிலோ சாம்பார் சாதம் செஞ்சேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடலைக்காய் வேர்க்கடலை வாங்கி அவிச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன், எடுத்துகிட்டு வந்து கொடுத்தேன். அதுக்கப்புறம் குச்சி கிழங்கு அம்மாவுக்கு பிடிச்சது, அதாவது நிலத்துக்கடியில் பூமிக்கடியில் என்ன விளையுதோ அந்த கிழங்கு வகைகளை தான் அம்மா வந்து இப்படி குத்தி இப்படி அந்த அவங்க வச்சுருப்பாங்களா அந்த வந்து வாய்க்கிட்ட கொம்பு இருக்கும் பார்த்தீங்களா, அதில் அப்படியே குத்தி கிண்டி எடுத்து சாப்பிடக்கூடாங்க. அது எதுக்கு அப்படி சொல்கிறாங்கன்னா நம்மளோட பிரச்சனைகள் நம்மளோட கஷ்டங்களை எல்லாத்தையும் தீர்க்கறதுக்கு அம்மா வந்து அந்த பழைய எந்த பிரச்சனை இருந்தாலும் கிண்டி கிளறி எடுத்து அதுக்கு ஒரு தீர்வு கொடுத்துருவாங்க எப்போவுமே. அதுக்கு தான் அந்த அர்த்தமே அதனால தான் வரும். ஸோ பாருங்கள், பிரசாதம் நம்ம கொண்டு வந்த பிரசாதத்தை எல்லா சாமிகளுக்கும் வச்சு ஃபஸ்ட்டு விநாயகருக்கு ஒரு பூஜையை போட்டுட்டு அதுக்கப்புறம் இங்கே முன்னாடி காட்டுறது கருப்பண்ண சாமிங்க. செம பவரான சாமி, செம சக்தி. அப்படியே கருப்பண்ண சாமி இந்த இங்கே இந்த சிகப்பு கலரில் போட்டிருக்காங்கல்ல, ட்ரெஸ் போட்டிருக்காங்கல்ல, அந்த திருநங்கை வந்து அவங்க வந்து பேர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பேர் வெங்கடம்மா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பாருங்கள், அவங்களாம் ரொம்ப ரொம்ப அவங்க தான் பாடமே போடுவாங்க. அவங்க அந்த பொண்ணு அஸ்வினின்ற அந்த திருநங்கை வந்து அவங்க வந்து அசிஸ்டண்ட்டு. இவங்க வந்து வெங்கடம்மா வந்து பார்த்திங்கன்னா அவங்க தான் வந்து மெயின் பூசாரி. அவங்க தான் அவ்வளோ சிறப்பாக அந்த பூஜையை நடத்துவாங்க. அதே மாதிரி சாமி வந்துலாம் ஆடினாங்கன்னா ஐயோ அப்பா செம்மையாக இருக்குங்க. அந்த இந்த இது வரும் பார்த்தீங்கன்னா, என்னது என்ன ஒரு அம்மா இது அமாவாசை ஒன்று வருமே, மாசி மாதத்தில் வரக்கூடிய அந்த மாசான கொள்ளையில் அப்பப்பப்பப்ப பெரிய பிரம்மாண்டமாக நடத்துவாங்கங்க. பெரும் பிரம்மாண்டமாக நடத்துவாங்க. அம்மாவுக்கு படையெல்லாம் போட்டு மாலைகள்லாம் போட்டு அந்த முகம் பாருங்கள், ரொம்ப கிட்டத்தில் காட்டுவாங்க பாருங்கள். இதில் அப்படியே நம்மளை கண்ணில் அந்த அம்மா கண் பார்வையே இப்படி கீழ் பார்வை தான், இப்படி கீழாக பார்த்து அப்படியே பார்த்து நம்மளை அப்படியே பார்க்குற பார்வை இருக்குது பாருங்கள். நம்மளை தத்ரூபமாக பார்க்குற மாதிரி இருக்கும். தப்பு பண்ணிவிட்டு நம்ம போய் இப்போ முன்னாடி நின்னோம்னா அந்த அம்மா நம்மளை மிரட்டுற மாதிரி இருக்கும். ஒரு மாதிரி நீ தப்பு பண்ணிட்டு வந்திருக்கன்ற மாதிரி இருக்கும். இதே நம்ம நார்மலாக பயபக்தியோடு போய் நின்னோம்னா கவலைப்படாத நான் உன்னை காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரியே எனக்கு தோணும். நான் அந்த மாதிரி தான் அந்த அம்மாவை பார்க்குறேன். ஸோ எனக்கு ரொம்ப வந்து என்னோடய வாழ்க்கையில் ஒரு விஷயமா அங்கமாக ஆனவங்க இந்த வராகி தாய். ஸோ அவங்க வந்து நம்ம வீட்டில் இருக்காங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு எப்பவுமே இருக்குது. அவங்களோட பூஜைகளில் நான் கலந்துக்கிறதுல ரொம்ப எத்தனை பேர் பாருங்க பிரசாதம் வாங்குறாங்க பாருங்கள். நம்ம கொண்டு போன பிரசாதத்தை அந்த அந்த தீபாதனை கற்பூர தீபாதனைலாம் காட்டி இல்லை அந்த மந்திரங்களெல்லாம் சொல்லி அந்த அங்கே வந்து அவ்வளோ சிறப்பாக நடந்தது கோவிலில் பூஜை. எவ்வளோ பேர் நல்ல பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு ரொம்ப நல்லா இருக்குது நல்லா இருக்குன்ற மாதிரி எல்லோரும் சொன்னாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது எனக்கு, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. போன வருஷத்தை விட இந்த வருஷம், போன வருஷம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கிலோ இது செஞ்சேன். ஒரே ஒரு கிலோ தக்காளி சாதம் மட்டும் தான் செஞ்சுட்டு போயிருந்தேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் 3 கிலோ சாம்பார் சாதம் செஞ்சு அப்புறம் கிழங்கு வகை இந்த மாதிரிலாம் செஞ்சு எடுத்துகிட்டு போனோம். தேங்காய் வந்து தேங்காய், செவ்வாழை, அம்மாவுக்கு செவ்வாழை ரொம்ப பிடிக்கும். செவ்வாழை, மல்லிகைப்பூ, மாலை, அப்புறம் வந்து எலுமிச்சம்பழம், கற்பூரம், ஊதுபத்தி, இந்த மாதிரி எல்லாமே சகலமுமே அம்மாவுக்கு வாங்கிட்டு போய் கொடுத்தேன். ரொம்ப ரொம்ப சிறப்பு, ரொம்ப சந்தோஷம் எனக்கு. அந்த அன்னதானம் கொடுக்கும்போது கிடைக்கிற அந்த சந்தோஷம் இருக்குது பாருங்கள், அது கிடைக்கவே கிடைக்காதுங்க. அவ்வளோ ஆனந்தமாக இருக்குங்க. நாங்கள் இதுக்கு முன்னாடிலாம் நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயிலுக்குலாம் போயிட்டு வார வாரம் வந்து சக்கரை பொங்கல் சுண்டெல்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு போயிடுவேன். போய் அங்கே எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு அங்கேயும் சாப்பிட்டுட்டு வருவோம். ஸோ முன்னெல்லாம் நிறைய கோவில்களுக்கு போவோம். இப்போ எங்கேயும் டைம் இல்லை, போகிறதுக்கு டைம் இல்லை. சரி ஓகேங்க. பாருங்கள், அதான் இவங்க தான் அந்த திருநங்கைங்க, அவங்க தான், இவங்க 2 பேரும் தான் இந்த கோவிலை நடத்துகிறாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இவங்க கூட. எங்கள் அப்பா அம்மா அவங்க வந்து இந்த நம்ம இன்றைக்கி பூஜை பண்ணுறோம் இல்லையா, அதுக்கு அவங்க மரியாதை செலுத்துவாங்க. ஸோ அந்த மரியாதை செலுத்துறதுக்காக அம்மா அப்பாவை நிற்க வச்சேன். சரி வீட்டுக்கு பெரியவங்க மூத்தவங்க அவங்க தான், அதனால் அவங்கள தான் நிற்க வச்சு இந்த தேங்காய் பழத்தை தட்டுக்கிட்டு எல்லாமே வாங்குறதுக்கு வந்தேன். நாங்களும் இங்கே நின்று வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து மரியாதை செலுத்தி கொடுப்பாங்க. தேங்காய் பழம்லாம் வச்சு கொடுத்தாங்க. கொடுத்துட்டு இந்த மாதிரி திரும்ப பாருங்கள், இந்த இவங்க வந்து சொல்லுவாங்க, அதாவது சொல்லுவாங்க இந்த ஆறு குடும்பத்தார் இந்த வந்து பூஜையை நடத்துகிறாங்க ஏற்றுக்காங்கன்னு சொல்லுவாங்க. இந்த கோவிலில் வந்து 9 நாளுமே சிறப்பான பூஜைகள் இருக்குது. குழந்தை பாக்கியம் வேணுங்க யார் மட்டுமே இந்த சேலத்தில் சுற்றி இருக்கவங்க, தாதகாப்பட்டி ஏரியாவில் இருக்கவங்க இல்லை சேலமில் இருக்கவங்களும் தாராளமாக வந்து வேண்டுதலை வச்சுட்டுனா சிறப்பான பூஜைகள் இவங்க செஞ்சு கொடுப்பாங்க. கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு வந்தால் நம்மளோட பிரச்சனைகள் தீரும், மனசுக்கு அன்னைக்கு சந்தோஷமாக இருக்கும்.
இவங்க கூட நின்று நானே வந்து அவங்க கூட நின்று வணக்கம் வச்சுக்கிட்டேன். அடுத்தது அஸ்வினியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலோட சிறப்பு என்ன அப்படின்றத
கோடி பிரம்மாண்ட நாயகி மகா எல்லை சக்தி அங்காள பரமேஸ்வரி மிக மலையனூர் அம்பிகாயணி சாஸ்திரியாகி அனைவருக்கும் வணக்கம். நமது ஆலயம் சேலம் தாதகாப்பட்டி கேட்டில் அமைந்திருக்கும் ஸ்ரீ எல்லை சக்தி அங்காளம்மன் திரு ஆலயத்தில் வந்து நவராத்திரி விழா வெகும் சீரோடும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது சமயம் வந்து டெய்லியும் காலை 10 மணி அளவில் அம்பாளுக்கு நவராத்திரியினுடைய அபிஷேகமும், மாலை 8 மணி அளவில் சிறப்பு அலங்காரத்துடன் அம்மனுக்கு சிறப்பு பூஜையும் குங்கும அர்ச்சனை நடைபெறும். அது தவறாத பக்தர்கள் அனைவரும் திரளாக கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். செவ்வாய்க்கிழமை தோறும் மாலை 3 மணி டு 4 மணிக்குள் அம்பாளுக்கு ராவுகால பூஜை அபிஷேகமாக நடைபெறும். அது தொடர்ந்து அம்பாளுக்கு வந்து எலுமிச்சை தீபம் சிகப்பு திரியில போட்டால் ரொம்ப வெற்றி. 3 வாரம் அல்லது 4 வாரம் நம்ம கஷ்டத்தை நினச்சி வந்து போட்டால் அம்பாள் ஜெயம்பெற்று ஒரு ஐதீகம். அதுபோல் அமாவாசை அன்று இரவு 7 மணி அளவில் அம்பாள் வந்து மலையனூரில் எப்படி ஊஞ்சல் அமர்ந்துகிறாளோ அதே மாதிரி நம்ம எல்லை சக்தி அங்காளம்மன் ஊஞ்சல் அமர்கிறாள். அது வந்து பூசணிக்காய் விளக்கு, தேங்காய் விளக்கு, எலுமிச்சை தீபம் ஏற்றினால் ரொம்ப சிறப்பு அம்பாளுக்கு. அனைவரும் வருக, அம்மன் அருள் பெறுக. மகா ஓம் சக்தி அங்காள பரமேஸ்வரி.